வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
puducherry பி எஸ் பாளையம் கிராமத்தில் ஒரே நாளில் சிறுவன் உட்பட மூன்று பேரை தாக்கிய காட்டுப்பன்றி, அச்சத்தில் மூழ்கியுள்ள அப்பகுதி மக்கள். வானூர் அருகே தறிக்கட்டு ஓட்டிய லாரி சுங்கசாவடி தடுப்புக்கட்டை மீது மோதி விபத்தான சம்பவம். வெளியாகி வரும் சிசிடிவி காட்சியால் பரபரப்பு. அக்னி நட்சத்திரம் என்று அழைக்கப்படும் கத்திரி வெயில் இன்று தொடங்கியுள்ளதால் மக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்பட்ட puducherry கடற்கரை சாலை. puducherry மாவட்டத்தில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு மாணவர்களுக்கு குடியிருப்பு சாதி சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
puducherry பி எஸ் பாளையம் கிராமத்தில் ஒரே நாளில் சிறுவன் உட்பட மூன்று பேரை காட்டுப்பன்றி தாக்கிய சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. puducherry மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டது பி எஸ் பாளையம் கிராமம். இங்கிருந்து சன்னியாசிக்குப்பம் செல்லும் சாலையில் உள்ள ஒரு கொய்யா தோப்பில் காட்டுப்பன்றி குட்டி போட்டுள்ளதாக தெரிகிறது. இதனால் அது அவ்வப்போது சாலையில் செல்லும் பொதுமக்கள் வாகன ஓட்டிகளை துரத்தி கடிக்க முயல்வதாகவும் அப்பகுதி மக்கள் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு தகவல் அளித்துள்ளனர். இந்நிலையில் நேற்று காலை பி எஸ் பாளையம் கிராமத்தை சார்ந்த தெய்வ சிகாமணி மற்றும் தண்டபாணி ஆகிய இருவரும் வயலுக்கு வேலைக்காக சென்றுள்ளனர். அப்போது வயலுக்குள் பதுங்கியிருந்த காட்டுப்பன்றி இருவரையும் தாக்கிவிட்டு ஓடியுள்ளது. இதில் கை கால்களில் காயமடைந்த இருவரையும் அப்பகுதியில் இருந்தவர்கள் மீட்டு மதகடிப்பட்டு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்ததாகவும் கூறப்படுகிறது. அதேபோல வாதனூர் பகுதியை சார்ந்த சிவபாலன் ஜெயசித்ரா அவர்களின் மகன் ஒன்பது வயது சிறுவன் ஜெகன் என்பவர் சன்னியாசிக்குப்பம் கணபதி நகரிலுள்ள அவரது அத்தை வீட்டிற்கு விடுமுறைக்கு வந்துள்ள நிலையில் நேற்று காலை அப்பகுதியில் உள்ள சிறுவர்களுடன் ஜெகன் விளையாடி கொண்டிருந்தார். அப்போது கொய்யாத்தோப்பில் இருந்து காட்டுப்பன்றி வீடுகள் நிறைந்த பகுதிகளுக்குள்ளே புகுந்து சாலையில் விளையாடி கொண்டிருந்த சிறுவர்களை துரத்தி தாக்க முயன்ற பொழுது சிறுவர்கள் அலறியடித்து தப்பித்து ஓடினர். இதில் சிறுவன் ஜெகன் ஓட முடியவில்லை. நிலை தடுமாறி கீழே விழுந்ததால் அவரை காட்டுப்பன்றி வலது கால் தொடையில் கடித்து குதறியது. பின்னர் தனது கொம்பினால் காலில் இரண்டு இடத்தில் கிழித்துள்ளது. இதனால் படுகாயம் அடைந்த சிறுவனை மதகடிப்பட்டில் உள்ள தனியார் மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சை அளித்ததைத் தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக puducherry அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பி எஸ் பாளையம் கிராமத்தில் காட்டுப்பன்றி இன்று ஒரே நாளில் சிறுவன் உட்பட மூவரை தாக்கியுள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. வானூர் அருகே தறிக்கட்டு ஓட்டிய லாரி சுங்கசாவடி தடுப்பு கட்டை மீது மோதி விபத்தான சம்பவம் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் வடலூர் பகுதியை சார்ந்தவர் துரைராஜ். இவர் கடலூரில் இருந்து பெருமுக்கல் கிராமத்தில் உள்ள குவாரிக்கு மணல் ஏற்ற இன்று அதிகாலை கடலூரில் இருந்து வானூர் மார்க்கமாக puducherry திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது மொரட்டாண்டி சுங்கச்சாவடி அருகே வந்து கொண்டிருந்த பொழுது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த லாரி தருக்கட்டு ஓடி சுங்கச்சாவடியில் உள்ள தடுப்பு கட்டை மீது மோதி விபத்துக்குள்ளானது. லேசான காயங்களுடன் ஓட்டுநர் உயிர் தப்பினார். மேலும் அங்கிருந்தவர்கள் அவரை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அக்னி நட்சத்திரம் என்று அழைக்கக்கூடிய கத்திரி இன்று தொடங்கியதால் மக்கள் நடமாட்டமின்றி puducherry கடற்கரை வெறிச்சோடி காணப்பட்டது. இளநீர், மோர் உள்ளிட்ட பழச்சாறு கடைகளை நோக்கி படையெடுக்கும் கூட்டம். அக்னி நட்சத்திரம் என்று அழைக்கக்கூடிய கத்திரி வெயில் இன்று தொடங்கியது. இன்று முதல் அடுத்து வரும் இருபது தினங்களுக்கு கடுமையான அனல் காற்று வீசும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரியில் கடந்த பத்து தினங்களாக நூறு டிகிரியை தாண்டி கடுமையான வெயில் அனல் காற்று வீசி வருகிறது. இதனால் பொதுமக்கள் சாலைகளில் செல்வதை தவிர்த்து வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியை பொறுத்தவரை வார இறுதி நாட்களான வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று தினங்கள் கடற்கரையில் மக்களின் கூட்டமும் சுற்றுலா பயணிகளின் கூட்டமும் அலைமோதும். ஆனால் வெயிலின் தாக்கம் உச்சத்தில் இருப்பதால் கடற்கரைக்கு மக்கள் வருவதை தவிர்த்து விட்டனர். இதனால் puducherry கடற்கரை சாலை மக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்பட்டது. மேலும் இந்த வெயிலும் பொருட்படுத்தாமல் ஒரு சிலர் கடலில் இறங்கி குளித்தும் வருகின்றனர். ஒரு சிலர் வெயிலில் நின்று செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். இதேபோன்று கடுமையான வெயில் வீசி வருவதால் இளநீர் கடை, குளிர்பான கடைகளில் மக்கள் கூட்டமும் அலைமோதி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. puducherry மாவட்டத்தில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு மாணவர்களுக்கு குடியிருப்பு சாதி சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பத்து பனிரெண்டாம் வகுப்புகளுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாக உள்ளதால் மாணவர்களின் மேற்படிப்புக்காக குடியிருப்பு சாதி சான்றிதழ் பெறுவதற்காக வட்டாட்சியர் அலுவலகங்களில் அதிகளவில் கூடுவதை தவிர்க்கும் வகையில் உரிய நேரத்தில் சான்றிதழ்களை வழங்க வருவாய் வட்டம் அளவில் அடுத்த வாரம் முதல் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும்.
தனியார் பள்ளி மாணவர்களும் முகாமில் பங்கேற்று பயன்பெறலாம். முகாம் நடைபெறும் தேதிகள், இடங்கள் குறித்த அறிவிப்பை துணை ஆட்சியர்கள் வெளியிடுவார்கள். இந்த சிறப்பு முகாம்களை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள ஏழு மையங்களில் நாளை நடைபெறும் நீட் தேர்வை ஐந்தாயிரம் மாணவ மாணவிகள் எழுதவுள்ளனர். நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் இளநிலை மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கு தேசிய தேர்வு முகமை மூலமாக நீட் நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் கல்வியாண்டிற்கான நீட் தேர்வு நாளை நாடு முழுவதும் ஐநூற்று ஐம்பத்தி ஏழு நகரங்கள் மற்றும் பதினான்கு வெளிநாடுகளிலும் நீட் தேர்வு நடைபெறுகிறது. இத்தேர்வை இருபத்தி நான்கு லட்சம் பேர் எழுதுகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் ஏழு மையங்களில் மொத்தமாக நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் நீட் தேர்வு எழுத உள்ளனர். நீட் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு தேசிய தேர்வு முகமை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. நாளை மதியம் இரண்டு மணிக்கு தேர்வு தொடங்க உள்ள நிலையில் கூடுதலாக தேர்வு மையங்களில் போலீஸ் பாதுகாப்பும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையில் உடல் பருமனை குறைக்க அறுவை சிகிச்சையின் பொழுது புதுச்சேரி இளைஞர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக மருத்துவமனை நிர்வாகம் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதல்வரிடம் இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் வலியுறுத்தப்பட்டது. புதுவை சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் தலைமையில் உயிரிழந்த இளைஞரின் பெற்றோர்கள் சந்தித்தனர். அப்போது சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உடல் பருமன் அறுவை சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட புதுச்சேரியை சார்ந்த ஹேமச்சந்திரன் என்ற இளைஞர் உயிரிழந்தார். இதற்கு காரணமான மருத்துவர் மருத்துவமனை மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்கள். இதுகுறித்து தமிழக அரசுடன் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி தெரிவித்தார். இந்த சந்திப்பின் பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை செயலாளர் சேது செல்வம், ஏஐடியூசி தொழிற்சங்க மூத்த தலைவர் அபிஷேகம் ஆகியோர் உடனிருந்தனர். கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்கள், நோயாளிகளை பாதுகாப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இரத்த கொதிப்பு, நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருந்து மாத்திரைகள் வழங்கப்படுவதற்கு மாற்றாக அருகிலுள்ள தாய் சேய் துணைநிலை சுகாதார நிலையங்களில் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை சுகாதாரத்துறை மேற்கொள்ள வேண்டும். ஆரம்ப சுகாதார நிலையங்களில் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுதல், பெண்களுக்கு பரிசோதனை போன்ற பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்களுக்கு ஓஆர்எஸ் கரைசல் பாக்கெட்டுகளை வழங்க வேண்டும். கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கவும், நிலத்தடி நீரை பாதுகாக்கவும், வெயிலின் தாக்கம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேமனவெளி பகுதியில் இலவச நீர்மோர் பந்தலை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி திமுக கிளைக்கழகங்கள் சார்பாக நீர்மோர் பந்தல் துவக்க விழா இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் மாநில கழக அமைப்பாளருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி தர்பூசணி, நீர்மோர் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜ் முன்னிலை வகித்தார். இதில் பொதுக்குழு உறுப்பினர் ராமசுவாமி, கிளை கழக செயலாளர்கள் பாலகுரு, வாசுதேவன், நடராஜன், நிர்வாகிகள் ரமேஷ், ராஜேந்திரன், சபாபதி, கலிய பெருமாள், ஜீவா உட்பட மாநில கழக நிர்வாகிகள், தொகுதியின் கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், அணிகளின் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். புதுச்சேரி அரசு உயர்கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா தலைமையில் ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் முன்னிலையில் எஸ்சி எஸ்டி மாணவர்களின் கல்வி நிதி உதவி திட்டம் தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள உயர் மற்றும் தொழில்நுட்ப கல்வித்துறை அலுவலகத்தில் எஸ்சி எஸ்டி மாணவர்களின் முழு கல்வி செலவை அரசே ஏற்கும் திட்டம் தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. உயர் கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா தலைமையில் ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஆதி திராவிடர் நலத்துறை அதிகாரிகள் மற்றும் தனியார் கல்லூரிகளில் நியமிக்கப்பட்ட எஸ்சி எஸ்டி கல்வி உதவித்தொகை திட்டத்திற்கான நோடல் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் தனியார் கல்லூரிகள் எஸ்சி எஸ்டி மாணவர்களிடம் கல்வி கட்டணம் கேட்கக்கூடாது என்றும் அவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த வேண்டியது ஆதி திராவிடர் நலத்துறையின் பொறுப்பாகும் என்றும், மேலும் சென்டாக்கில் அறிவிக்கப்பட்ட கல்வி கட்டணத்தை மட்டுமே ஆதி திராவிடர் நலத்துறை செலுத்தும் என்றும், இதை மீறி மாணவர்களிடம் கூடுதல் கட்டணம் கேட்டால் சம்பந்தப்பட்ட கல்லூரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது.
puducherry உழவர்கரை புனித ஜென்மராக்கினி அன்னை ஆலயத்தின் முன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. puducherry மாநிலம் உழவர்கரையில் பழமை வாய்ந்த புனித ஜென்மராக்கினி அன்னை ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் முன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையொட்டி சிறப்பு திருப்பலி நடத்தப்பட்டு புனித ஜென்மராக்கினி அன்னையின் திருக்கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. பின்னர் ஆலய பங்குத்தந்தை பால்ராஜ் தலைமையில் கொடிக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு ஆலய கொடிமரத்தில் பெருவிழா கொடியேற்றப்பட்டது. அதனையடுத்து நவ நாட்களில் தினம்தோறும் காலை மாலை திருப்பலிகள் நடைபெறவுள்ளன. பதிமூன்றாம் தேதி பெருவிழா ஆடம்பர தேர்ப்பவனி நடைபெறவுள்ளது. இதில் திரளான பொதுமக்கள், இறைமக்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். காரைக்காலில் நடைபெற்ற இலவச பல் பரிசோதனை மற்றும் விழிப்புணர்வு முகாமில் எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் பயன்பெற்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச பல் பரிசோதனை மற்றும் விழிப்புணர்வு முகாம் பிரபல தனியார் பள்ளியில் மற்றும் மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி பல் மருத்துவமனை சார்பில் நடைபெற்றது. இன்றும் நாளையும் நடைபெறவுள்ள இந்த முகாமிற்கான துவக்க நிகழ்ச்சி இன்று சிறப்பாக நடைபெற்றது. முகாமில் பல் மருத்துவர்கள் பல் துலக்குவதன் நுட்பங்கள் பற்றியும் வாய்வழி புற்றுநோய் விழிப்புணர்வுகள் பற்றியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுகளை எடுத்துரைத்தனர். இன்றைய முகாமில் சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மாவட்ட தலைவர் சக்தி பி எஸ் வாசன் விழாவின் தலைமை தாங்கி வழி நடத்தினர். பள்ளியின் தாளாளர் மணிமேகலை கண்ணையன், ரோட்டரி சங்கத்தினர் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர். பள்ளி நிர்வாகி மது கண்ணையன் அனைவருக்கும் நன்றி உரையாற்றினார். இம்மருத்துவ முகாமில் பல் அடைத்தல், பல் சீரமைப்பு, வேர் சிகிச்சை, பல் சுத்தம் செய்தல், பல் அகற்றம் உள்ளிட்ட பல் சார்ந்த அனைத்து சிகிச்சைகளும் இலவசமாக அளிக்கப்பட்டது. ஏரிப்பாக்கம் துணை மின் நிலையத்துக்குட்பட்ட மின் நுகர்வோர்கள் மின்பாக்கியை உடனடியாக செலுத்தி மின் துண்டிப்பினை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. puducherry ஏரிப்பாக்கம் துணை மின் நிலைய உதவி மின் பொறியாளர் அன்பழகன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு: ஏரிப்பாக்கம் துணை மின் நிலையத்திற்குட்பட்ட பகுதிகளில் மின் கட்டண பாக்கி வைத்துள்ள மின் நுகர்வோர்களின் மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டு வருகிறது. எனவே மின்துறை அலுவலகத்திற்குட்பட்ட மின் நுகர்வோர்கள் தாங்கள் வைத்துள்ள மின் கட்டண பாக்கியை உடனடியாக செலுத்தி மின் துண்டிப்பை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை சார்பில் மோடி ஃபாரஸ்ட் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடும் விழா அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் துவக்கி வைக்கப்பட்டது. புதுச்சேரியில் நாளுக்கு நாள் மரங்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதால் மேலும் வெயில் தாக்கம் அதிகரித்தும் காணப்படுகிறது. ஆகையால் புவி வெப்பமாவதை தடுக்க ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை மூலமாக மோடி ஃபாரஸ்ட் திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகள் நடப்பட்டு வருகிறது. அதன்படி ஊசுட்டேரி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடுவதற்கு ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை ஏற்பாடு செய்துள்ளது. இதற்காக அறக்கட்டளைக்கு Aero Green Technologies, J P aluminium, Green Warrior, Vallalar agency, Amazement food உள்ளிட்ட நிறுவனங்களை சார்ந்த தொழிலதிபர்கள் ஒரு லட்சம் மரக்கன்றுகளை நன்கொடையாக வழங்குகின்றனர். இதற்கான துவக்க விழா இன்று காலை ஊசுடு தொகுதி கோனேரிக்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளையின் உயர்மட்ட குழு தலைவர் மூர்த்தி தலைமையில் நிறுவனர் ராஜா மனோகரிடம் மரக்கன்றுகளை வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளையின் செயல் தலைவர் சுபலட்சுமி, நிர்வாகி குமரன், ரமேஷ், ஐயனார், மல்லிகா, கருணா, சதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊசுட்டேரி மற்றும் பாண்டியர் நகர் பகுதியில் ஆலய உற்சவ விழாவில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுட்டேரியில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ கன்னியம்மன் ஆலயம், ஸ்ரீ ஜலமுத்து மாரியம்மன் ஆலயம், ஸ்ரீ ஐயனரப்பன் ஆலய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நேற்று முன்தினம் ஐயனரப்பன் சுவாமிக்கு பொங்கலிடுதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகமும் கூழ் ஊற்றுதல், ஊரணி பொங்கலிடுதல், கும்பம் படைத்தல், சுவாமி திருவீதி உலா என பல்வேறு நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. இதேபோல பாண்டியன் நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ நவசக்தி மாரியம்மன் ஆலயத்தில் பனிரெண்டாம் ஆண்டு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த வியாழக்கிழமை காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும் வெள்ளியன்று கரகம் ஜோடிக்க புறப்படுதல், கூழ்வார்த்தல், ஊரணி பொங்கல் வைத்தல், கும்பம் படைத்தல், அம்மன் திருவீதி உலா என பல்வேறு நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. நடைபெற்ற இந்நிகழ்ச்சிகளில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயங்களில் அமைச்சருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் இரு ஆலயங்களுக்கும் நன்கொடை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
குத்துவிளக்கு பூஜை செய்து குடும்ப நலனிற்காக அம்மன் எதிரே நடனமாடி அம்மனை மகிழ்ச்சி கடலில் மூழ்கடித்தனர். அரியாங்குப்பம் செடிலாடும் செங்கழுநீர் மாரியம்மன் கோவிலில் நூற்று பத்தாம் ஆண்டு செடல் தேரோட்ட திருவிழா நடைபெற உள்ளதால் அதனை முன்னிட்டு நேற்று கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அலங்காரத்தில் செங்கழுநீர் அம்மன் பக்தர்களுக்கு அருள் காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து பெண்கள் விளக்கு பூஜை செய்து அம்மனை வழிபட்டனர். மேலும் இந்திர விமானத்தில் அம்மனை அலங்கரித்து வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் செடிலாடும் செங்கழுநீர் மாரியம்மன் அம்மனை உற்சாகப்படுத்தும் விதமாக பெண்கள் நடனமாடி மகிழ்வித்தனர். இந்நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கண்டுகளித்தும் தங்கள் செல்போனில் வீடியோவும் எடுத்து சென்றனர். அரியூர் உலகவாழியம்மன் கோவில் செடல் திருவிழா மற்றும் கோவில் தேரோட்டத்தில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உட்பட திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் அருகே உள்ள அரியூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற உலகவாழியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் செடல் மற்றும் தேரோட்ட விழா கொண்டாடப்படும். அதன்படி இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான செடல் திருவிழா நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் செடல் போட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. இதற்காக சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் திருத்தேரில் எழுந்தருளியிருந்தார். தொடர்ந்து தேரோட்டத்தை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் ஆகியோர் வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்தனர். மேலும் உலகவாழியம்மன் அறக்கட்டளை சார்பாக மதியம் ஆயிரம் நபர்களுக்கும் மாலை ஆயிரம் நபர்களுக்கும் என மொத்தமாக இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.